இன்றைக்கு இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து 75 ஆண்டுகள் கழிந்த பிறகும் கூட அந்த அரசமைப்பு சட்டம் தீண்டாமை முற்றாக ஒழிக்கப்பட்டு விட்டது என்று அறிவிப்பு செய்த பின்னரும் கூட அதன் பிறகும் அந்த தீண்டாமை கொடுமைகள் தொடர்ந்தால் அதை தண்டிப்பதற்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம், வன்கொடுமை தடுப்பு திருத்தச் சட்டங்கள் உருவானது பிறகும் கூட 75 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன விதமான வடிவங்களிலே தீண்டாமை கொடுமைகள் நடந்தனவோ அதே வடிவங்களில் இன்னும் பல இடங்களில் அந்த கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்றும் பட்டியல் சமூக மக்கள் பொது பாதையிலே செல்ல முடியவில்லை. இன்றும் அவர்கள் தங்களுடைய சவங்களை பொது வழியிலே சுமந்து செல்ல முடியவில்லை. இன்னும் அவர்களுக்கு இரட்டை குவளை முறையிலே தேநீர் தரப்படுகிறது. இன்னும் பல இடங்களிலே அவர்களுக்கு சிகை திருத்தம் செய்ய மறுக்கப்படுகிறது. இன்னும் இந்த சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் பலவாறாக துன்புறுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு கல்வி பெறுவதிலே பல தடைகள் உருவாக்கப்படுகின்றன. இதையெல்லாம் பார்க்கும்போது ஐயா இளையபெருமாள் கமிட்டி பரிந்துரையை நிறைவேற்றுவதற்கு இனிமேலும் தாமதிக்க கூடாது. அந்த விதத்திலே தீண்டாமை நிலவும் ஊராட்சிகளுக்கான நிதியை நிறுத்துகின்ற ஒரு பிரிவை நம்முடைய பஞ்சாயத்து ராஜ் சட்டத்திலே கொண்டு வருவதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை முன்வைக்கின்றோம்.
காங்கிரஸ் கட்சி தலைவர் அழகிரி வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும், கூடுதலாக நாங்கள் சீட்டு கேட்போம், ஏற்கனவே நாங்கள் 120 70 சீட்டு கிட்ட நின்றுட்டோம் அப்படின்னு கேட்குறாங்க.
அது காங்கிரஸ் கட்சியினுடைய அபிஷியல் ஸ்டாண்ட், அது அவர்களுடைய நிலைப்பாடு, தீர்மானமான நிலைப்பாடு என்று சொல்ல முடியாது. திரு rahul gandhi அவர்களோ அல்லது அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கின்ற மல்லிகார்ஜுன கார்கே அவர்களோ அல்லது தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கின்ற திரு செல்வ பெருந்தகை அவர்களோ இந்த கருத்தை முன்வைக்கவில்லை. எனவே கட்சியிலே இருக்கிற பல பேர் தங்களுடைய விருப்பங்களை வெளிப்படுத்துவார்கள். அந்த விதத்திலே தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது என்னவாக இருந்தாலும் அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணி வெகு போல உறுதியாக இருக்கிறது. இந்த அணி மிகப்பெரிய வெற்றியை, அதுவும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இருக்கின்ற 200 இடங்களுக்கும் கூடுதலான வெற்றியை இந்த அணி பெறும். அதற்காக இந்த கூட்டணியிலே இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதல் நாங்கள் கடுமையாக இப்பொழுதிருந்தே தேர்தல் பணிகளை துவக்கி செய்து கொண்டிருக்கிறோம்.
பாஜக கூட்டணியில இருக்கிற அதிமுக நேற்று எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து வலிமையான கூட்டணியா இருக்கோம், 210 சீட்ல நாங்க வெற்றி பெறுவோம் தமிழகத்துல வர சட்டமன்ற தேர்தல் சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய விருப்பத்தை, ஆசையை, தான் கண்ட கனவை சொல்லிக் கொள்வதிலே யாரும் மறுப்பு சொல்ல முடியாது. அதை சொல்லுகிற உரிமை அவருக்கு இருக்கிறது. அவர் அந்த கனவு நடக்கப் போவதில்லை, பலிக்கப் போவதில்லை என்பது அவரோடு கூட இருக்கிற அத்தனை பேருக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் தெரியும். இந்த தேர்தலோடு பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற ஒரே காரணத்தினால் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டால் அது வியப்படைவதற்கு இல்லை.